பத்தொன்பது சதவீதத்தை தாண்டும் சீமான் அடித்து சொல்லும் மூத்த பத்திரிகையாளர் ஏகலைவன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அபரிவிதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது நடந்து முடிந்திருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு சதவிகிதம் என்னவாக இருக்கும்? இதற்கு முன்பே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருடைய நம்பிக்கைகளை பெற்றிருந்த நாம் தமிழர் கட்சி ஒரு கோடியை இலக்காக கொண்டிருந்ததே அது நிறைவேறுமா அப்படின்னு கேட்கும்போது அதுவே நிச்சயமாக பத்து சதவீதத்துக்கு மேலே உள்ள வாக்கு. அப்படி இருக்கும்போது பதினேழுலேருந்து பத்தொன்பது சதவீதம் வரை நிச்சயம் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் உயர்க்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை மூத்த பத்திரிகையாளர் ஏகலைவன் அவர்கள் வந்து வெளியிடுறாங்க. இது குறித்து அவர்கிட்ட தனியார் தொலைக்காட்சி ஒன்று நேர்காணலில் அந்த கேள்வியை முன்வைக்கும்போது, உங்களுக்கு மட்டும்தான் ஆள் இருக்காங்களா, என்ன எனக்கும் ஆள் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு பூத் மூலியமாகவும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் மட்டுமன்றி பல நபர்கள் நமக்காக வேலை செய்கிறவங்க இருக்காங்க, எல்லார்கிட்டமே கேட்டு தெரிந்து கொண்டு தான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன், சும்மா ஏதோ பேசணும் அப்படிங்கிறதுக்காகலாம் பேசுகிறது இல்லை அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். ஸோ நாம் தமிழர் கட்சியுடைய இந்த அதிகபட்ச வாக்கு சதவீதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எட்டு சதவீதத்துக்கு மேலே இருக்கணும், பத்து சதவீதத்துக்கு மேலே இருக்கணும், அப்புறம் இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் மாற்றி போடக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் இது அமையும். கடைசியாக வந்த கரும்பு விவசாயி சின்னம் வந்து நிரந்தர சின்னமாக அமையலை. ஆனால் அதுக்கு சற்றும் தலைப்பில்லாமல் ஒலிவாங்கி அப்படிங்கிற இந்த சின்னம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த சின்னத்தையாவது அவர்கள் முழுக்க முழுக்க இனி எப்பொழுதும் இது நமக்கான சின்னம் மாற்றி அமைப்பார்களா அப்படிங்கிறது ஜூன் நாலு ரிசல்ட் அப்போ தான் நமக்கு தெரிய போகிறது. ஏகலைவன் ஐயா சொன்ன இந்த கருத்துக்கு உங்களது பதில் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.